நங்களுக்கும் கிலகல் கொண்டு அண்ணாமலை இன்ஸ்டிட்யூட் ஆ ஹோட்டல் மேனேஜ்மென்ட் அண்ட் ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பு சீர்வதற்குக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த அளவிற்கு மக்களுக்கு பலன் தரும் எப்படி செலவுகள் கட்டுப்படுத்தலாம் ஒரு நிலையான அரசாங்கம் இருக்கும் திட்டங்களை நாம் கொடுப்பதில் எந்தவித இடையூறும் இருக்காது இதைப் போல பல கருத்துக்கள் அங்கே சொல்லப்படும் அதற்காக அப்படி ஒரு கூட்டம் நடைபெறுகிறது இது இந்தியா முழுவதும் இதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக இது நாட்டிற்கு பலன் தரும் நாட்டில் உள்ள பொருளாதாரம் மேம்படும் ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக இந்த கூட்டம் பத்திரிகை சகோதரர்கள் எல்லோரும் உங்களை வரவேற்கிறோம் இந்த கொள்கையை மக்களிடம் பரப்புவதற்கு உங்களின் துணையும் தேவை ஏனென்றால் அடிக்கடி தேர்தல் வந்தால் அது நல்லது அல்ல முழுவதுமாக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வந்தால் தான் நல்லது என்பதை இங்கே வலியுறுத்துவதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது அதுதான் கேட்கணுமாப்பா அதாவது ஓட விட்டுருக்குறதுன்னா நான் வந்து சென்னையில் இவங்கெல்லாம் சொல்லி வந்து நிற்கலை இவங்க சொல்லாமல் தான் நாங்கள் இன்னும் நின்று நாங்கள் நிக்கவும் செய்வோம் அதில் ஒன்றும் கருத்து இல்லை ஆனால் சேகர்பாபு நாங்கள் எப்படி தேர்தலில் அணுகணுமோ அப்படி அணுகணும் அதுக்கு சவாலான ஏற்றுக்கொள்கிறேன் இவன் எதை கொடுத்து எப்படி இவர்கள் ஓட்டுகளை வாங்குகிறார்கள் என்று தேர்தல் காலத்தில் நின்ற நான் பார்த்து தான் இருந்தேன் அதனால் சேகர்பாபு வரட்டும் இப்படி தான் தேர்தல் நடத்தணும் நாங்கள் ஒன்று எங்களை விட்டு வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே திறமையாளர்கள் அப்படின்னு சொல்லிடவும் முடியாது தோல்வி அடைந்தவர்கள் எல்லோரும் திறமை இல்லாதவர்கள்னு சொல்லிட முடியாது ஆக நாங்கள் ஏதோ தகுதி இல்லாமல் தோற்றுப்போவதில்லை இல்லை மேன் பவர் மசில் பவர் மணி பவர் எல்லாமே தான் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருகிறது இதே தென்சென்னையில் இதற்கு முன்னால் வாங்கிய வாக்குகளை விட நாங்கள் நான் வாங்கியிருக்கிறோம் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதத்தை வாங்கியிருக்கிறோம் ஆக ஒரு கட்சி மெதுவாகத்தான் வளரணும் வளர்ச்சி பாதையில் நாங்கள் இருக்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை நான் விமர்சிக்கவே கூடாது என்று அவர் சொல்ல முடியாது எப்படி என்றாலும் நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவது தோல்வி என்பது நம் கையில் இல்லை ஆனால் ஒரு ஒரு தமிழகத்தின் என்ற வகையில் நிச்சயமாக நான் எதிர்த்த சொல்லுவேன் இன்னும் சொல்ல போனா அவர் சொல்லுவ இந்த புதுச்சேரியிலிருந்து தள்ளாடிக்கிட்டே வந்தேன் அப்படின்னு சொல்ற எதை சொல்ல வருகிறார் அப்போ இவங்க டாஸ்மாக் நடத்தினால தமிழ்நாட்டில் தள்ளாடிக்கொண்டே இருக்கிறார்களா நான் வந்து ஒரு வருஷம் ஆகியும் நான் தள்ளாடுவேனா இப்போ தினம் தினம் டாஸ்மாகை வைத்து வருமானம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வருமானத்திற்கு மேலே வருமானம் பார்த்து கொண்டிருப்பவர்கள்லாம் தள்ளாடி கொண்டிருக்கிறார்களா என்று நான் கேட்கிறேன் ஆக எதை கேட்கிறதற்கு எதை சொல்ல ஓட்டு ரோட்டில் ஓட்ட விழலன்னு சொல்லட்டும் ஓட்டை விழுந்துதான் இல்லையா ஓட்ட விழுற அரசாங்கத்துக்கும் என் ஓட்டு போடுறீங்கன்னு கேட்டேன் கேட்கறது இது சரியா இல்லையா அதனால் எங்களுக்கு விமர்சனம் நாங்கள் செய்வோம் நீங்கள் நாங்கள் நீங்கள் வந்து விவாதிங்க அரை தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்று எல்லோரும் ஒரு லெவல் ப்ளேயிங் ஃபீல்டில் அணுகும் அப்போ நாங்கள் வெற்றி பெறுகிறோமா இல்லையானு பார்ப்போம் ஆமாம் தேர்தல் ஆணையத்தை மீறி தான் சிலது நடக்கிறது என்பது ஊரறிந்த உண்மைதானே நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா மூன்று வருடம் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாமல் இப்பொழுது தேர்தல் வருகின்ற நேரத்தில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகிறார்கள் என்றால் இவர்கள் மக்களின் நலனை எந்த அளவிற்கு புறக்கணித்தார்கள் என்பதை இந்த நான்கு ஆண்டுகளே காண்பிக்கிறது நான்கு ஆண்டுகளில் அவர்கள் சாதனை என்ன என்ன சாதனை செய்திருக்கிறார்கள் மத்திய அரசின் நல்ல திட்டங்களுக்கு தமிழில் பெயரை வைத்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறார்கள் அதுதான் அவர்கள் செய்திருக்கிறார்கள் நான்காண்டு சாதனையின் சாதனை எட்டு லட்சம் கோடி கடனை அதிகரித்தது சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இந்த நான்கு ஆண்டுகளில் இரட்டிப்பாக்கியது கடனை ஆக அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க கடனை வாங்கிவிட்டு நான் வந்து எல்லாம் நல்ல திட்டங்களை கொண்டு வருவேன் என்று சொல்வது மிகப்பெரிய பெருமை கிடையாது அதே போல சமூக நீதிக்கு எதிரான நிகழ்வுகள் இந்த நான்கு ஆண்டுகளில் அதிகமாக நடந்திருக்கிறது கள்ளச்சாராய சாவுகள் இங்கே நடந்திருக்கிறது சமூக நீதி இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயல் பிரச்சனையில் எந்த தீர்வும் கிடைக்கல சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது ஒரு பெண் அபலை பெண் அரக்கோணத்திலிருந்து வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு இளைஞரணி நிர்வாகியினால் நான் பாதிக்கப்படுகிறேன் என்று அதற்காக ஒரு குரலை கூட அப்பா இருக்கிறார் அதே மாதிரி இன்று மிகப்பெரிய அது உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடைதான் சொல்லியிருக்கான் ஊழல் நடக்கவே இல்லைன்னு சொல்லல ஆக இடைக்கால தடை என்னமோ ஊழல் நடக்கவே இல்லைன்னு எல்லாம் புனிதர்களாக வெளியே வந்து விட்டதை போல பேசுகிறார்கள் ஆக எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்த அரசாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கிறது அண்ணன் சேகர்பாபு எவ்வளவுதான் இட்டாலும் அவரால் எங்களால் அதை நிரூபிக்க முடியும் அவர்களால் புனிதத்துவத்தை நிரூபிக்க முடியாது அண்ணன் ஸ்டாலின் சொல்கிறாரு நாங்கள் காவிக்கொடியை எடுத்துகிட்டு டெல்லிக்கு போகல வெள்ளை கொடியை எடுத்துகிட்டு டெல்லிக்கு போகல நாங்கள் சொல்கிறோம் டாஸ்மாக் கொள்ளை கொடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க நீங்கள் அதனால் நிச்சயமாக மக்கள் பதிலளிப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்குள்ள கவலை என்ன என்றால் மக்களுக்கானது மக்களுக்கு கிடைக்க வேண்டும் அது கிடைக்காமல் இருக்கிறது தான் நமக்கு இப்ப இன்னைக்கு செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் பதினான்கு ஆயிரம் செவிலியர்கள் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர்கள் கரோனா நேரத்தில் பணியாற்றிய மருத்துவர்களுக்கு எந்த சலுகையும் அடிக்கப்படவில்லை அவங்க போராடி கொண்டிருக்கிறாங்க இன்னும் காலி பணியிடங்கள் மருத்துவ துறையில் அதிகமாக இருக்கிறது அதனால் மருத்துவர்கள் லீவே எடுக்க கூடாது இப்படி சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் ஆக இதெல்லாம் என்ன சாதனை நான் கேட்கிறேன் எல்லாவற்றையும் சாதனை ஒன்பது அமைச்சர்கள் மீது நாங்கள் பெருமையாக சொல்ல முடியும் பத்தாண்டு கால மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சி காலத்தில் ஒரு அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது ஆனால் இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் ஒன்பது அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது ஒன்பது அமைச்சர்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டை எதிர்கொள்வதிலேயே இந்த ஒன்பது மாதத்தை போக்க இருக்கிறார்கள் அதனால் எல்லா விதத்திலும் அரசு அரசுதான் நடந்து கொண்டிருக்கிறது பாஸ்மார்க் டாஸ்மாக்ல போடலாம்னு நினைச்சோம் இடிக்கும் பயப்பில்லை ஓடிக்கும் பயப்பில்லை மோடிக்கும் பயப்பில்லை ஆனா டெல்லிக்கு ஓடி போவோம் எங்களை சார்ந்த கேடிகள் ஓடி போவார்கள் அதையும் யாரை யாரெல்லாம் ஓடி போனாங்கன்னு நமக்கு தெரியும் ஆக சும்மா அப்படி மேல் பூச்சி பூசி கொண்டிருக்கிறார்களே தவிர யாரை யாரெல்லாம் ஓடி போக வைத்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும் ஆக நான் ஈடிக்கு பயப்படலை மோடிக்கு பயப்படல ஆனால் எல்லாரையும் ஓடி போக வைப்போம் என்பதை தமிழகம் பார்த்து தான் இருக்கிறது காம்ப்ரமைஸுக்குன்னு நான் சொல்லல நான் என்ன சொல்கிறேன்னா மத்திய அரசை எதிர்த்து கொண்டிருந்தோம் மத்திய அரசை எதிர்த்து கொண்டு நாங்க வந்து மத்திய அரசு காம்ப்ரமைஸ் பண்ணலன்னு சொல்லல மத்திய அரசை இனிமேல் எதிர்க்க முடியாத எதிர்க்க திராணி உங்களிடம் இருக்காது ஏனென்றால் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் அதைத்தான் சொல்கிறேன் ஏன்னால் நீங்க வந்து காவி கொடி எடுத்துகிட்டு போகணும் வெள்ளை கொடி எடுத்துகிட்டு போகணுன்னா அப்ப டெல்லி போகிறவங்க எல்லாம் இப்ப அண்ணன் எடப்பாடியை பத்தி என்ன சொல்றாரு பயந்து போய் போனார்கள் என்று சொல்கிறார் போறீங்களா அப்ப டெல்லி செல்வதை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்று பாரத பிரதமரின் ஆளுமையில் யார் தவறு செய்தார்களோ அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதைத்தான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது ஆக நான் எதிர்க்கு எதிர்த்து தான் இப்ப நான் கேட்கிறேன் ராமேஸ்வரத்துக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்தார்கள் நீங்க ஏன் வரவேற்கல ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் டெல்லிக்கு போகும்போது பரந்த மன்னம்பான்மையுடு உங்களை வரவேற்று அவர் கருத்துக்களை பரிமாறுகிறார்கள் இல்லையா இது ஏன் உங்களை அதை தடுத்தது அதுதான் நாங்கள் சொல்கிறோம் இன்னொன்று எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது என்னன்னா சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்திக்கு நடுவும் நின்று கொண்டு நான் குடும்பத்தோடு நிற்பதை போன்றே உணர்கிறேன் என்று அவர்களின் தந்தை அவர்களின் கணவர் ராஜீவ் காந்தி கொலையுண்டதற்கு இந்த காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் கலைக்கப்பட்ட ஆட்சியை சார்ந்தவர்கள் இன்று என்ன என்ன காம்ப்ரமைஸ் உங்களுக்கு நேற்று உதயநிதி கொள்கை என்ன கொள்கை அப்படி என்றால் இலங்கை தமிழர்களை சுட்டுக் கொன்ற காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருக்கிறார் என்ன கொள்கை அவசர நிலை பிரகடனத்தின் போது இதே ஸ்டாலின் அவர்களை சிறையில் தள்ளினவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறேன் என்ன கொள்கைன்னு கேட்கிற என்ன கொள்கை கூட்டணி கொள்கை கூட்டணியை வைத்துக்கொண்டு கொண்டு கொள்கை கூட்டணி கொள்கை கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் மட்டில் தமிழக மக்கள் அதே மாதிரிதான் கீழடி கீழடியை பொறுத்த மட்டில் அது அகழ்வாராய்ச்சிக்கு ஆரம்பமானதே பாரதிய ஜனதா கட்சியினால்தான் சில கருத்துக்களுக்கு சந்தேகங்களை எழுப்பி இருக்கிறார்கள் உடனே மோடி அதுல தலையிட்டு தமிழின் தொன்மையை எல்லாருக்கும் உணர்த்த கூடாது என்று முடிவு செய்ததை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் எந்த பிரதமரும் சொல்லாத அளவிற்கு தொன்மையான மொழி தமிழ் மொழி என்பதை மோடி அவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கு ஹிந்தில மட்டும் வைக்கல ஹிந்தியிலும் வைத்திருந்தார்கள் என்று நான் கேள்விப்பட்ட சில சென்டர்கள் இதில் வந்து அந்த மொழியை சார்ந்தவர்கள் வந்து எழுதுவார்கள் என்ற ஒரு காரணமாக இருக்கலாம் ஆனால் இது அதிகாரிகள் இதை இதை தயாரித்தவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் அதனால் நாம் வந்து நாயக்கர் என்று போட்டது சரியா இல்லையா என்ற விவாதத்துக்கு நான் வரலை இன்னும் சொல்ல போனால் போட்டிருக்க கூடாது என்பது தான் எனது எண்ணம் ஆனால் இதை எழுதுபவர்கள் இந்தியா முழுவதும் எழுதுபவர்கள் அவர்கள் எந்த பெயரால் அவர் அறியப்பட்டிருக்கிறார் என்பது மிக உண்மை இப்போ உதாரணத்திற்கு தெலுங்கானாவில் உள்ள புத்தகத்திலலாம் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜரை காமராஜ் நாடார் என்று தான் குறிப்பிடுகிறார்கள் நானே அந்த புத்தகங்களை பார்த்திருக்கிறேன் இப்ப எங்களுக்கான மருத்துவ புத்தகம் ஏஎல் முதலியார் எழுதியது அவர் ஒண்ணு முதலியார் என்று அவர் வந்து ஜாதி வெறியர் கிடையாது அவர் பெயரே அதுதான் ஆக இப்ப கேள்வி கேட்கும் பொழுது எங்களுக்கு மருத்துவத்துல இந்த மருத்துவ புத்தகத்தை துணைவேந்தராக இருந்தவர் யார் ஏஎல் முதலியார் தான் போடுவாங்க ஏஎல்னு போட்டா யாருக்கும் தெரியாது இது அறியப்படுவதற்காக அப்படி போட்டிருக்கலாம் ஏன்னா திராவிட போராட்டத்திற்கு முன்பு வரை சரித்திரத்தில் அவர் பெயர் நாயக்கர் என்று தான் இருக்கிறது என்று வடநாட்டில் படிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி எழுதியிருக்கலாம் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் ஜீவன் பெண்களுக்கான ஹெல்ப் லைன் ஒன் எயிட் ஒன்னுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்தார்கள் இதில் இதில் பணி அமர்த்துபவர்கள் நேர்முக தேர்விற்கு வருபவர்கள் ஹிந்தியும் தெரிந்திருக்க வேண்டும் என்று தமிழகத்தில் இருந்து ஒரு சர்க்குலர் போச்சு தமிழக அரசு ஹிந்தி வெறிய அரசு சொல்லுவோமா உடனே அவங்க என்ன சொன்னாங்க இல்ல இல்ல அதிகாரிகள் தப்பு செஞ்சிட்டாங்க அதனால நாங்க வந்து எங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்றாங்க எல்லாவற்றையுமே மத்திய அரசின் மீது திணிப்பது தவறு மத்திய அரசு இன்னும் சொல்ல போனால் தமிழுக்கு மிகுந்த பெருமையை சேர்த்துக் கொண்டு இருக்கிறது மத்திய அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் காசிக்கு போனேன் எங்க அப்பாவோட அஸ்தியை கரைக்கிறதுக்கு பல இடங்களில் தமிழ் பலகைகள் இருக்கிறது அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து வராங்க அப்படின்னு அதை மாதிரி தான் சில நேரங்கள் வட இந்தியாவிலேருந்து வருவர்களுக்காக சில பல பதாகைகள் இருக்கிறது நம்ம சொல்கிறோம் ஆக ஒரு பரந்து மனப்பான்மையோடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பது தான்